அப்படியே வீராவேசம் பேசுனீங்க, நான் கதவை திறந்து வைக்கிறேன், விருப்பமில்லாத வெளியே போகலான்லாம் பேசினார். லாஸ்ட்டில் இவரே அந்த கதவை வழியாக வெளியே போய் அறிவாலயம் போயிட்டார். இப்போ கதை கமல்ஹாசனுக்கு மரியாதை இருக்கா? சேம் அதே தான் இருக்குது.
ம்.
அதனால் இவர் ஸ்டஃப் அண்ட் லீடர் கிடையாது.
இல்ல அதுதான் இப்போ என்னன்னா, இப்போ அன்வர் ராஜா போறாரு, அப்புறம் இவரு OPS உம் போயிருக்காப்புல. இப்போ இவங்களும் டிடிவி சசிகலா இவங்களும் பெருசா ஜெல்லாகல. இப்போ அந்த ஓட்டு மறுபடியும் பாதிக்கப்படணும். ஏன்னா ஏற்கனவே அங்க பாதிக்கப்பட்டுச்சு.
டிடிவி கிட்டத்தட்ட ADMK கூட்டணியில் தான் இருப்பார்.
ம் ம்
டிடிவிக்கு 2021 இருந்த ஏகோபித்த ஒரு ஆதரவு இப்போ இருக்கான்னா குறைஞ்சிருக்கு.
ம்
அமமுக இருந்த பல பேர் அதிமுக இணைஞ்சிட்டாங்க.
ம் ம்
டிடிவி கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு, ஏதோ பழைய செல்வாக்கில் அப்படி ஓடிட்டு இருக்குது. சசிகலாவுக்கு என்னன்னா, இந்த ADMK ஒன்றுபட்டு இருக்கணும், டிஎம்கே வீழ்த்தப்படணும். அந்த ஒற்றை புள்ளியில் அவங்க பிரச்சாரம் கூட செய்யறதுக்கு வரலாம், சொல்ல முடியாது, டிசம்பருக்கு மேலே வரலாம்.
ம்
அதனால் அவர்களும் என்றைக்குமே அதிமுகவுக்கு அச்சுறுத்தலாக இல்லை. அவங்க எடப்பாடியே கூட இருக்கட்டும், ADMK ஒன்றா இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அவங்க நோக்கத்தில் தப்பு சொல்ல முடியாது. இதில் மோசமான ஆள் யாருன்னா இவர் தான்.
ம் ம்
உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டே இது அன்வர் ராஜாவும் கிட்டத்தட்ட அதே கேஸ் தான். அவர் தவெக போகலாம் ட்ரை பண்ணார், முடியாதனால தான் அவர்
டிஎம்கே.
டிஎம்கே போயிருக்காரு. அது சொல்கிற காரணம்லாம் பொய்யான காரணம் அப்படின்னு.